இந்த அறிவு பெருக்கம் என்பது நீங்கள் விசுவாசிகள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று நீங்கள் நிதானிக்கிறதுக்காக சொல்கிறேன். அறிவு அப்படின்னா என்ன, நாலேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நமக்கு பாடத்தில் என்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்க, ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் என்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, மனுஷன் வந்து குரங்காக இருந்து மனுஷனாக மாறினா பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எவால்வேட் ஆனா அப்படின்னு சொல்லி. அப்படி ஆகும்போது கடைசியாக மனுஷன் ஒரு சிக்கிமுக்கு கல்லை வச்சு, கல்லெல்லாம் வச்சு நெருப்பு கண்டுபிடிச்சாரு. அதுக்கப்புறம் வீல் வச்சு அந்த கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் மண் கண்டுபிடிச்சாங்க, களிமண்ணில் பானை செய்ய கண்டுபிடிச்சாங்க. இப்படி நிறைய சொல்லுவாங்க. இதுதான் அறிவு பெருக்கத்தினுடைய நமக்கு ஸ்டாண்டர்ட், சயின்ஸ் சொல்கிற ஸ்டாண்டர்ட். இது சரிதானா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், பைபிள் படி தேவன் மனுஷனை சகல ஞானத்தோடு தான் படைத்தார். எப்படி ஞானத்தோடு தான் படைச்சாரு? குழந்தையா கூட படைக்கல ஆதாம. ஆதாம் எப்படி படைச்சாரு? சகல ஞானத்தோடு படைச்சார். எப்படி படைச்சிருக்கிறாரு? அவனுக்கு எல்லாத்தையும் படைச்சிட்டு அவன்கிட்ட கொண்டு வந்து எல்லாத்தையும் பேர் வைக்க சொல்றாரு. அவன் அவைகளுக்கு என்ன பேரிட்டானோ அது அப்படியே ஆயிற்று. ஆனால் அவன் பேர் எப்படி வைப்பான் தெரியுமா? நம்ம வைக்கிற மாதிரி சும்மா வைக்க மாட்டான். ஆளை பார்த்த உடனே பேர் வைக்க மாட்டான். அவன் எப்படி பேர் வைப்பான்னு கேட்டிங்கன்னா, கிரியேஷனை பார்த்து பேர் வைப்பான். இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சம். அந்த உருவாக்கத்தை பார்த்து ஒவ்வொன்றுத்துக்கும் அவன் அப்படிதான் வச்சிருக்கான். யோசிச்சு பாருங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் பேர் வைக்கணும். உலகத்தில் இருக்கிற அத்தனைக்கும், மரம், செடி, கொடி, அப்புறம் பறவைகள், மீன்கள், எல்லாத்துக்கும் பேர் வைக்கணும். அப்படின்னா அவன் எவ்வளோ பேர் வச்சிருக்கணும், அப்படின்னா அவனுக்கு எவ்வளவு ஞானம் இருந்திருக்கணும். நமக்கு இன்னைக்கு ஒரு 1000 பேரை கூப்பிட்டு நிற்க வச்சுட்டு எல்லாருக்கும் பேர் வைங்கன்னு சொன்னால் நம்ம எப்படியும் ஒரு 500 சாமுவேல் வச்சுருவோம், ஒரு 200 ஜான் வச்சுருவோம், ஒரு 100 பீட்டர் வச்சுருவோம் இல்லையா, ஒரு 150 எஸ்தரு, 150 ரெபேக்கா. ஏன்னா நம்மளால் 1000 பேரை என்ன செய்ய முடியாது, பண்ண முடியாது, ரிப்பீட் ஆகும். அவன் பாருங்க ஒவ்வொன்றுத்துக்கும் என்ன பண்ணியிருக்கிறான், ஒவ்வொரு பேர் வச்சிருக்கிறான். அப்போனா கர்த்தர் மனுஷனை படைக்கும் போது எப்படி தான் படைச்சாரு? சர்வ ஞானத்தோடு தான் படைச்சார். நம்மளை வந்து இப்போ இந்த உலகம் வந்து ஏதோ நமக்கு ஞானமே இல்லாமல் படைச்ச மாதிரியும், அறிவு இல்லாமல் வந்த மாதிரியும், குரங்குலேருந்து வந்த மாதிரி. சரி, குரங்குக்கு அறிவு இல்லைன்னு யார் சொன்னா? குரங்குக்கு இருக்கிற அறிவு எவ்வளோ இருக்குது? அதுக்கு இருக்கிற அறிவு நம்மளுக்கு இருக்க மாட்டேங்குது. இப்போ நீங்கள் நல்லா வேகமாக காரில் போங்க, குரங்கு அழகாக ரோடை கிராஸ் பண்ணிடும், நம்மால் தான் ஆக்சிடென்ட் ஆவான் கிராஸ் பண்ண தெரியாமல். இப்போ குரங்குக்கு அறிவு ஜாஸ்தியாக நமக்கு ஜாஸ்தியா? பல நேரத்தில் குரங்குக்கு தான் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம குரங்குலேருந்து வந்தோன்னு சொல்லி குரங்கு கேவலப்படுத்திட்டு இருக்கிறோம். குரங்குக்கு இந்த விஷயம் தெரியாது, தெரிஞ்சால் குரங்கு டென்ஷன் ஆயிரும். நான் இப்போ என்னன்னா, நம்மளை வந்து குரங்குலேருந்து வந்தார் குரங்குல அப்படிலாம் நம்ம வரல. அதாவது இது இன்னும் ப்ரூவும் ஆகலை. அவங்க ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்கல்ல, அவங்களால ப்ரூவ் பண்ணவே முடியல. குரங்குடைய குரோமோசோனுக்கும் மனுஷ குரோமோசோனுக்கும் சம்மந்தமே இல்லை, ஒத்து போக மாட்டேங்குது. ஆனால் ஒரு பொய்யை திருப்பி திருப்பி என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, உலகத்தார் நம்புறாங்க, நியாயம். ஆனால் கிரியேஷனை பற்றி, உருவாக்கத்தை பற்றி, படைப்பை பற்றி நமக்கு அழகாக தெளிவாக கர்த்தர் எழுதி வச்சிருக்கிறார். கையில் பைபிள் வச்சிருக்கிற விசுவாசிக்கும் என்னவா இருக்குது இப்போ?
அவங்களுக்கும் அந்த சந்தேகம் இருக்க தான் செய்யுது. சிலரை பார்த்தா நமக்கு அந்த சந்தேகம் வரும், இவன் குரங்குலேருந்து வந்திருப்பானோ, சேட்டையை பார்த்தா நமக்கு தோணும். ஆனால் உண்மையில அப்படி அல்ல. கர்த்தர் நம்மளை படைச்சி உருவாக்கி இருக்கிறார். அப்போ இந்த ஞானம் அறிவு அப்படிங்கிறதெல்லாம் வந்து த டே ஒன் மனுஷனாக படைச்சார்ல ஆறாம் நாள் அன்னைக்கே அவனுக்கு ஞானம் இருக்குது. எல்லா ஞானமும் அவனு சர்வ ஞானத்தோடு தான் கர்த்தர் படைச்சார். அப்போ அறிவு பெருக்கம்னா என்ன? இவன் பழம் சாப்பிட்ட உடனே ஆவிக்குரிய அறிவு போயிருச்சு. பழம் சாப்பிட்ட உடனே இவனுக்கு என்ன ஆயிடுச்சு? அந்த ஞானம் போயிருச்சு. இப்போ பேர் வைக்கிறான் பாருங்க, எப்படி வைக்கிறான்? இவள் ஜீவனுள்ளவருக்கெல்லாம் தாய் என்று சொல்லி அவளுக்கு ஏவாள் என்று பெயரிட்டான். இதுதான் அறிவு. ஞானம் இருக்கும்போது எப்படி வச்சான்னா, எலும்பில் எலும்பும் மாம்சத்தில் மாம்சம். இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே மனுஷி தான், எல்லாருமே மனுஷன்தான். இப்போ ஏவாள்னு பேர் வச்சாச்சுன்னா ஒரு ஆளை குறிக்கும், ரெபேக்கால்னு வச்சாச்சுன்னா ஒரு ஆளை தான் குறிக்கும், மனுஷினா எல்லாரையும் குறிக்கும். அதான் ஞானம், அறிவு. ஸோ அப்போ அந்த பழம் சாப்பிட்ட உடனே அவனுக்கு பிசாசு அந்த உலகத்தின் ஞானம் போனதுனால, இந்த உலக அறிவு, சாரி ஆவிக்குரிய ஞானம் போனதுனால உலக அறிவு அது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டே வருது. இப்போ மனுஷன் இப்போ என்ன செய்கிறான்னா அதை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி நம்ம பயங்கர அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிச்ச மாதிரி ஆண்டவர் கொடுத்ததை இன்னும் இவன் அட்டைனே பண்ணலை. ஆண்டவர் நமக்கு வச்ச ஞானத்தை நம்ம என்ன செய்யலை, இன்னும் எடுக்கவே இல்லை. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இருக்கிறதுலையே அறிவியல் பூர்வமாக நம்ம முன்னேறிட்டோம், நிலாவுக்கு ராக்கெட் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நிலாவுக்கு நம்ம சேட்டலைட்டில் இதை அனுப்பி, ஸ்பேஸ் ஷட்டில் அனுப்பி நிலாவில் போய் மண் அள்ளிக்கிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நம்மால் செஞ்சுட்டான் தெரியுமா? நிலாவுக்கு ஸ்பேஸ் அனுப்பிச்சிட்டு என்ன தேடினீங்கன்னா தண்ணி இருக்குதா தேடணும்னு சொன்னாங்க. கடைசியில் தண்ணி இல்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ வரைக்கும் அதான் ரிசல்ட். ஆனால் இவங்க செஞ்ச இந்த விஷயத்தை 1960கள் 70களில் இவங்க செஞ்ச அந்த விஷயத்தை நம்மால் எப்போ செஞ்சுருக்கான் தெரியுமா? பைபிளில் 4000 வருஷத்துக்கு முன்னாடி பேழையிலேருந்து புறாவை வெளியே விட்டு தண்ணி இருக்குதான்னு பார்த்துட்டு வர சொன்னான். அது போய் தண்ணி இருக்குதான்னு பார்த்துட்டு வந்துச்சு. இவங்க அனுப்பின ஆள் மண் அள்ளிக்கிட்டு வந்தான். நம்மால் அனுப்பின புறா ஒளிவ இலையை எடுத்துகிட்டு வந்துச்சு. புரியுதா? ஆனால் இவங்க அனுப்பின ஸ்பேஸ் ஷட்டில் இருக்குதுல்ல, பெரும்பான்மையான ரிட்டர்ன் ஆகாது, கடலில் விழுந்துடும். ஆனால் நம்ம அனுப்பின ஸ்பேஸ் ஷட்டில் இருக்குல்ல, அது போயிட்டு தெளிவாக பத்திரமா திரும்பி வந்துடும். 4000 வருஷத்துக்கு முன்னாடி பைபிளில் உள்ளதான அந்த டெக்னாலஜியை இவங்க திருப்பி செய்யறதுக்கு 4000 வருஷம் இருக்குது. 4000 வருஷம் இருக்குது. அதனால் உங்களுக்கு அறிவு இல்லைன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் மனுஷனை சர்வ ஞானத்தோடு தான் படைத்தார். இந்த அறிவு பெருக்கம் என்பது உலகத்தின் அறிவு பெருக்கம். இவங்க இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உலகமாக பெருகி 1970களில் தான் ஸ்பேஸ் ஷட்டிலே விட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், நமக்கு டிஎன்ஏ இருக்குது, நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி டிஎன்ஏல சில எழுத்துக்கள் இருக்குது. இதையெல்லாம் நமக்கு இப்போ தானே சொல்கிறாங்க, கண்டுபிடிச்சி பிளட் குரூப் எல்லாம். 4000 வருஷத்துக்கு முன்னாடி யாக்கோபு சொல்லிட்டான், 2500 3000 வருஷத்துக்கு முன்னாடி புள்ளி புள்ளியான ஆட்டுக்கும் சிவப்பான ஆட்டுக்கும் எப்படி மாற்றி போகிறதுனா என்ன பண்ணால் கலர் மாறும்னு கண்டுபிடிச்சிட்டான் பாருங்க. இன்றைக்கும் என்ன எப்படி கலர் மாற்றுறதுன்னு தெரியாமல் தானே இவ்வளோ செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள்.
இல்லையா? எவ்வளோ செலவு. நீங்கள் டிவியில் வர விளம்பரத்தில் 80% பாருங்கள், கலர் மாற்றுறதுக்கு எப்படின்னு தெரியாமல் போட்டு போட்டு சிவப்பழுகு சிவப்பழுகுன்றீங்க. அவன் போகிற வழியில் கொப்பை உடச்சி போட்டு தண்ணி குடிக்கிற இடத்துல எல்லாத்தையும் போட்டு சிவப்பை மாற்றிட்டான். நம்மால் டெக்னாலஜி எப்படி இருக்கு பாருங்க. அது மோர் தென் 3000 years back. அவங்களுக்கு அன்னைக்கு ஒரு ஆடு மேய்க்கிற இருக்கிற ஞானம் தான் இன்னைக்கு விஞ்ஞானிக்கு இருக்கு. அதுலேயும் பாதி தான் இருக்கு. அவன் செஞ்சதில் ஃபுல்லையும் செய்யலை. கேட்டு பாருங்க, பைபிள் பொய், பைபிள் தப்பு, பைபிள் பழமைவாதம், இவங்களாம் பழமைவாதிகள். பைபிளில் இருக்கிற சயின்ஸை திருப்பி படிக்கிறதுக்கே இவங்களுக்கு காலம் பத்தாது. உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகளில் விஞ்ஞானிகளுடைய இதை எழுதி எடுத்து பாருங்க, அவங்க எழுதியிருக்கிறத 70 to 80% விஞ்ஞானி பைபிளில் இருந்தால் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சுன்னு எழுதியிருக்கிறான். அல்லேலூயா. இப்போ நம்முடைய வேதாகமம் மகத்துவம் உள்ளது. அறிவு பெருக்கம் என்பது உலகத்தில் உள்ள அறிவு பெருக்கம். அறிவு பெருகி போகும். எப்படி அறிவு பெருகி போகும்? இப்போ பாருங்க, நம்ம ஒரு காலத்தில் ஒரு 40 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபோன் யூஸ் பண்ணணும்னு சொன்னால் ஒரு 1 ரூபா காயின் போட்டு பேசுவாங்க. அப்புறம் அந்த சுற்றி விட்டு ஒரு ஃபோன் பேசுவாங்க. அந்த ஃபோனை பேசுறதுக்கு நமக்கே 10வது படிக்க வேண்டி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நம்மளை தொடவே விட மாட்டாங்க. ஃபோன் பேசிட்டா நமக்கு அது ஒரு பெரிய ஆசீர்வாதம் இல்லை. ஸ்கூலில் போய் சொல்லுவோம், நேற்று நான் ஃபோன்லாம் பேசினேன் தெரியுமான்னு சொல்லுவோம். நம்ம அந்த அளவுக்கு தான் நம்ம அறிவு இருந்துச்சு. இப்போ இருக்க பிள்ளைய பாருங்கள், கையில் செல்ஃபோனை வச்சு தான் இருக்குது. செல்ஃபோன் கொடுத்தா தான் சாப்பிடுது, இல்லைன்னா சாப்பிட மாட்டேங்குது. அதில் அவங்க அம்மாவுக்கு ஒரு பெருமை, என் பிள்ளைய செல்ஃபோன் பார்த்துக்கிட்டே தான் சாப்பிடும், அதில் ஒரு பெருமை. இதுதான் அறிவு பெருக்கம். நம்ம எதை நம்ம 7 வயசில் செஞ்ச, நம்ம தாத்தாலாம் சொல்லுவார்ல, 6வதுல தான் எனக்கு ஏ போடவே சொல்லி கொடுத்தாங்க, மண்ணில் தான் ஆ போட சொல்லி கொடுத்தாங்கன்னு. இப்போ வயிற்றுலேயே சொல்லி கொடுத்துட்றாங்க. வயிற்றில் இருக்கும் போதே ஒரு டேப் ரிகார்டரை வச்சு கேட்க வச்சிடுறாங்க. அது வெளியே வரும்போதே ஆ போடும் போல் இனிமேட்டு. அந்த அளவுக்கு அறிவியல் டெக்னாலஜி. இதுதான் அறிவு பெருக்கம், உச்சத்துக்கு போயிட்டே இருக்குது. ஸோ இது கடைசி காலத்தினுடைய மிக முக்கியமான அடையாளம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பைபிள் வந்து நம்ம நினைக்கிறபடி வெறும் பழங்கதைகள் அல்லது ஹிஸ்டரி, பைபிளில் உள்ள சரித்திரத்தை மட்டும் உள்ளடக்கியது இல்லை. இனி நடக்க போகிற விஷயத்தையும் இதில் சொல்லி வச்சிருக்கு. இன்னும் நடக்க போகிறதுனா என்ன? அந்திக்கிறிஸ்து ஆட்சி, அது இது, அது மட்டும் இல்லை. இன்னைக்கு இருக்கிற மெடிசன், இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி, இன்னைக்கு இருக்கக்கூடியதான வளர்ச்சிகள் என்னென்ன இருக்குது எல்லாமே இதில் இருக்கு. எல்லாத்தையும் ஆண்டவர் எழுதி கொடுத்துருக்கிறாரு. ஆனால் என்னன்னா, அதை நம்ம தேடி கொஞ்சம் கண்டுபிடிச்சி படிக்கிறது இல்லை, அவ்வளோதான். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம பிஸியாக இருக்கிறதுனால நமக்கு பைபிள் படிக்கிறதுக்கு மட்டும் என்ன இல்லை, நேரம் இல்லை. ஆண்டவர் என்ன சொன்னார்? பைபிள் படிச்சுட்டு உன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு வேலை பாருன்னு சொன்னார். இவன் வேலை பார்த்துட்டு குடும்பத்தை காப்பாற்றிட்டு பைபிளை விட்டுட்டாங்க. இவ்வளோதான் வித்தியாசம். நமக்கு வேலை குடும்பம் எதுக்கு ஆண்டவர் கொடுத்தாருன்னா, அவர் வர வரைக்கும் இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறதுக்கு தேவைதான் வேலையும் குடும்பமும். இப்போ நம்ம குடும்பத்தையும் வேலையும் பார்த்துட்டு பைபிளை விட்டுட்டோம், அவ்வளோதான் விஷயமே. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் என்னுடைய மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்களோ அதை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். இன்றைக்கி நம்ம பைபிளில் இருக்கிற சயின்ஸை விட்டுட்டோம், டெக்னாலஜியை விட்டுட்டோம், எல்லாத்தையும் விட்டுட்டு வாட்ஸ்அப்பில் வர்றதை ஆன்னு பார்த்துன்னு இருக்கிறோம். இப்படிலாம் நடக்குது பாருங்க, எவ்வளோ பாருங்க அப்படிங்கிறோம். இதையெல்லாம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் எழுதி கொடுத்துட்டார், 4000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதி கொடுத்துட்டார். ஆனால் அதை தேடி கண்டுபிடிச்சு படிக்க வேண்டியது மட்டும்தான் நம்முடைய